Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சில பேருக்கு மனசு பயமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் பயமாக இருக்கும். எதை நினச்சாலுமே மனசு படக்கு படக்குன்னு இருக்கும். என்ன காரணம்னே தெரியாது. எதை எடுத்தாலும் பயம், ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு. இப்படி மன பயம் போக்கும் முருகர் குரிய ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுதே நமது உடல் சிலிர்க்கும். சிலிர்க்காதவங்க யாருமே கிடையாது. அவ்வளவு பவரான, அவ்வளவு வீரம் நிறைந்த மந்திரம் பாடல்னே சொல்லலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்க. என்ன மந்திரம் பார்க்கலாம். ரொம்பவும் மன பயம் இருக்கக்கூடிய சமயத்தில் சில மனிதர்கள் நம்முடன் இருந்தாலே ஏதாவது ஒரு தைரியம் நமக்கு மனதிற்குள் வந்துவிடும். சக மனிதன் கூட இருக்கும்போதே இவ்வளவு மன தைரியம் வருகிறது என்றால், அந்த முருகர் நம் கூட இருந்தால், துணையாக வந்தால் எப்படி இருக்கும்? உங்களுக்கு மன பயம் வரும்போது, பிரச்சனை வரும்போது துணையாக முருகனை உங்களுடனே வைத்து கொள்ள வேண்டும் என்றால், உங்களுக்கு துணையாக முருகன் கையில் இருக்கும் வேல் வர வேண்டும் என்றால் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதோ. தொடர்ந்து பாருங்க. வாழ்க்கையில் எப்போதெல்லாம் உங்களுக்கு பயமும் பிரச்சனையும் வருகிறதோ இந்த அந்த இடத்திலேயே நின்று கண்களை மூடி இந்த பாடலை படிங்க. உங்கள் கண்முன்னே வேல் வந்து நிற்கும். உங்கள் பின்னே முருகப்பெருமான் கண்ணுக்கு தெரியாமல் நிற்பார். அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். மனபயம் நீக்கும் வேல் மந்திரம். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. மனபயம் நீக்கும் வேல் மந்திரம். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. இவ்வளவு அழகான தமிழ் வரிகள் கொண்ட இந்த பாடலை உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் மனதில் பயமாக இருக்கிறதோ இந்த முருகருக்குரிய பாடலை நீங்க சொல்லி சொல்லி வணங்குங்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரம் சொல்லும் பொழுதே மனதிற்குள் ஒரு சக்தி பிறக்கும்.
யாராவது ஒரு மனிதர் ரூபத்தில் வந்து உங்களுக்கான உதவியும் கிடைக்கும். கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். சரிதானே? மன தைரியம் கொடுக்கும் பாடல்தான் இது. ஒரு முறை பாடலை உச்சரிக்கும் போதே உடம்பு சிலிர்க்கிறது. முருகப்பெருமானே வந்து நம் உடம்புக்குள் புகுந்து ஏதோ செய்கின்றார். அந்த அளவுக்கு துணிச்சலும் தைரியமும் வந்துவிடும். கவலைப்படாதீங்க. கஷ்டம் வந்தால் கந்த கடவுளை நினைத்து கொள்ளுங்கள். கஷ்டம் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் ஓடியே போய்விடும். கலியுகத்தில் வரும் கஷ்டங்களுக்கு தீர்வு தரத்தானே முருகப்பெருமான் அவதரித்துள்ளார். இனி கஷ்டம் வந்தால் துவந்து துவண்டு போகக்கூடாது. இந்த பாடல்தான் உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும். முடிந்தால் தினமும் காலையில் எழுந்து பூஜை அறையில் விளக்கேற்றி, நார்மலாக விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த பாடலை சொல்லி முருகா முருகா என்ற உள்ளம் முருக சொல்லி சொல்லி நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது, அன்றாட வேலைகளை சொல்லி துவங்கும் பொழுது அந்த வேலைகள் அனைத்தும் வெற்றியாகும். அனைத்து வேலைகளையும் வெற்றியடைய செய்வார் இந்த வேலவன். உங்கள் வாழ்க்கையில் வேல்வேல் வெற்றிவேல் மட்டும்தான். நல்லதை நினைப்பவர்களுக்கு அந்த கந்த கடவுள் நல்லதை மட்டும்தான் செய்து கொடுப்பான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம் முருகப்பெருமானை தினமும் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கிற கவலைகள் அனைத்தும் பறந்தோடும். அவருடைய வாகனம் மயில் அவ்வளவு அழகாக இருக்கும். நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் அவரிடம் சொல்லி சொல்லி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமது மனதுக்குள்ளே சந்தோஷத்தை கொடுப்பார், மன தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். முருகப்பெருமானை சஷ்டி தினங்கள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கவலைகள், கடன், திருமணம் கைகூட, முக்கியமாக குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பேறு விரைவிலேயே கிடைக்க அருள் புரிவார் முருகன். முருகனை க மனமுருக நீங்க வேண்டுங்க, அவர் காலை பற்றி கொள்ளுங்கள், கைவிடவே மாட்டார் முருகன். தினமும் இந்த ஒரு அழகான பாடலை நீங்க சொல்லி வழிபாடு செய்யுங்கள். அவருக்கு பிடித்தமான சிவப்பு நிறம் செவ்வரளி மலரை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். வெற்றி நமதே. நன்றி.